பயப்படவே பயப்படாதீங்க, இதுதாங்க நடக்க போகுது. இதை தாண்டி உங்களுடைய லைஃப்ல வேற எந்த ஒரு விஷயமும் நடக்காது. வரலாற்றில் முதன்முறையாக ராகு கேதுவை பெயர்ச்சியை பற்றி ரொம்ப தெளிவா ஒரு வீடியோ அப்படின்னா இந்த வீடியோவை நீங்க கண்டிப்பா பயன்படுத்திக்கலாம். 2025 ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி தமிழ் சித்திரை 13 அன்று ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த ராகுவும் கேதுவும் பின்வரும் கூடிய 6 ராசிகளுக்கும் ராஜயோகத்தை ஏற்படுத்த போகிறார். ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள். அந்த நிழல் கிரகங்கள் எப்படி ஒவ்வொரு ராசிக்கும் நல்லதும் செய்வார் கெட்டதும் செய்வார் என்று நீங்கள் வியப்பில் ஆழலாம். ஏன்னா ராகு கேதுவை போல ஒரு பெஸ்டான கிரகம் எதுவுமே கிடையாது. ஒருத்தனை டக்குன்னு தூக்கி விடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு தான். ஒருத்தனை டக்குன்னு கீழே இறக்குறதும் கேது தான். அதாவது கெடுத்து கொடுப்பான் அதுதான் கேது, கொடுத்து கெடுப்பான் அதுதான் ராகு. ஸோ இந்த ராகுவும் கேதுவும் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயத்தை செய்ய போறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ராகுவும் கேதுவும் கட்டுப்படக்கூடிய ஒரு அமைப்பு இறை சக்தியிடம் என்றுமே உண்டு. ஓம் சரவண பவ அப்படிங்கிற வார்த்தையை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. உங்க எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், நீங்க எல்லாரும் நல்லபடியா இருக்கணும். என்னோட சேனல் அப்படிங்கிறத சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பயனுள்ள தகவல் அப்படிங்கிறது தொடர்ச்சியா வரும். ஏன் ராகு கேது பயிற்சியை பற்றி இவ்வளவு பாசிட்டிவா சொல்ல போறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன். ராகுவும் கேதுவும் வீழ்ந்த பலரையும் தூக்கி விட்டுருக்காங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அரசியலிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, ஏன் லாட்டரியிலும் சரி, ஒருத்தர் வெற்றி பெற வேண்டும் என்றால் ராகுவும் கேதுவும் சாதகமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் உண்மை. ஒரு ஜாதக கட்டம் எவ்வளவு வலுவா இருக்கணுமோ அதற்கு ஈக்குவலா ராகுவும் கேதுவும் ஈக்குவலா இருக்கணும். ஜாதகத்துல ராகு கேதுக்குள்ள கிரகங்கள் அமைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனிதன் இருந்தும் இல்லாததற்கு சமம். அதே மாதிரி ராகு கேதுவோடைய திசைகள் நடக்கும் போதா ஒருத்தருடைய கேரக்டர், அவருடைய மனம், அவருடைய தொழில், அவருடைய வாழ்க்கையில் பல சூழ்நிலைகள் மாறுகிறது. ஒருத்தர் தவறான உறவு தேடி போறதா இருந்தாலும் சரி, தேடிய ஒரு உறவு நம்மளை நோக்கி வரதா இருந்தாலும் சரி, அது ராகு கேது திசைகளில் தான் நடக்கும். ராகு கேது பயிற்சியை பற்றி தெளிவா சொல்றேன், வீடியோக்குள்ள போலாம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும், நம்பலாங்க. முதல் ராசி மேஷ ராசி.
மேஷ ராசி நேர்களே, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ராகு கேது பெயர்ச்சியை நீங்க எப்படி தெரியுமா எடுத்துக்கணும்? ஒரு தித்திக்கும் தீபாவளி மாதிரி எடுத்துக்கணும். உங்க வாழ்க்கையில 100% நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த ராகு கேது பெயர்ச்சி மேஷ ராசிக்கு 100க்கு 90% நல்லது பண்ண போறாரு அப்படிங்கிறதா உண்மை. 100க்கு 90% ஃபர்ஸ்ட் இவ்வளவு நல்லதை பண்ணுவாரா அப்படின்னா 15 வருடம் கழித்து ஒவ்வொரு மேஷராசினியர்களுக்கும் ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது புத்துணர்வு தரப்போகிறது அப்படிங்கிறது உண்மை. ஒரு வருஷத்துல நம்மளுக்கு ஒரு போனஸ்ங்கிறது எப்ப கிடைக்கும்? தீபாவளி சமயத்துல கிடைக்கும். புது ஆடைகள்ங்கிறது எப்ப கிடைக்கும்? தீபாவளி சமயத்துல கிடைக்கும். இனிப்பு பலகாரங்கள் அப்படிங்கிறது எப்ப கிடைக்கும்? தீபாவளி சமயத்துல கிடைக்கும். நம்மளுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் எப்ப பார்க்க போறோம்? தீபாவளி சமயத்துல பார்க்க போறோம். அப்படி ஒரு தீபாவளி தான் மேஷராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு 15 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ராஜ யோகத்தை ஏற்படுத்த போகிறார் அப்படிங்கிறதுதான் உண்மை. காரணம், ஒரு மனிதனுக்கு 11ஆம் இடம் அப்படிங்கிற லாபஸ்தானம் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். இந்த 11ஆம் இடம் வலுவாக இருந்தால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்கக்கூடிய அமைப்பு வந்துவிடும் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இந்த 11ஆம் இடத்தில் உங்களுக்கு ராகு அமர்கிறார். மேஷ ராசி நேயர்களுக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜாக்பாட் அப்படிங்கிறது லாட்ரியாக இருக்கலாம், வெளிநாடு வேலையாக இருக்கலாம், ஆசைப்பட்ட நபரை திருமணம் செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கலாம், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கலாம், அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பும் ஏற்படலாம். இதுதான் உண்மை. உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப நிதர்சனமான ஒரு நல்ல விஷயத்த ராகு ஏற்படுத்துகிறார். உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு, வீண் விரயங்கள் அதிகமாக நடந்தது, கடன் சுமை தலைக்கு மேல போயிருச்சுன்னா அதை தடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் அதிலிருந்து மீளக்கூடிய ஆண்டாகவும் இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்க போகிறது. ராகு உங்களை எவ்வளவு பெரிய பள்ளத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கடனில் மாட்டி இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் தவறான முடிவை எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, காப்பாற்றி விடுவார் என்பது உண்மை. கேது கேது பகவான் உங்களுடைய 6ஆம் இடம் அப்படிங்கிறதுல இவ்வளவு நாளா இருந்தார். இப்ப 5ஆம் இடம் அப்படிங்கிற பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வரார். இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்துல கேது வரும்போது எதிர்பார்க்காத திடீர் பணவரவு ஏற்படும். எதிரிகளின் பலம் குறையும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட சில விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். மன வாழ்க்கையில் திருப்தி அப்படிங்கிறது ஏற்படும். வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்கும். வெளிநாட்டு வாழ்க்கையில் ஏற்பட்ட சில அன்புகள், சில நட்புகள் மீண்டும் புதுப்பிக்கப்படும். பிரிந்த உறவுகள் ஒன்று தேடி வருவார்கள். நீங்கள் பட்ட அசிங்கங்களும் அவமானங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மறக்க முடியாத வாழ்க்கையின் சில தருணங்கள் புதுப்பிக்கப்படும். 2025 கேது பகவான் ஞானத்தை அதிகமாக தருவார். யார் நல்லவர், யார் கெட்டவர், எந்த விஷயம் நமக்கு சரிப்பட்டு வரும், எந்த பிஸ்னஸ்ல பணம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எப்ப வீடு வாங்கலாம், எப்ப ஃபைனான்ஸ் பண்ணலாம், நமக்கு சரியான தொழில் எது, சரியான நண்பர் யார் அப்படிங்கிறதெல்லாம் உணர்த்தக்கூடிய காலம். இந்த காலகட்டத்தில் நட்பு விரிவடையும், பொருளாதாரம் விரிவடையும், பழக்க வழக்கங்கள் விரிவடையும். பல புதிய நபர்களின் சேர்க்கை அப்படிங்கிறது லாபகரமாகவும் அதிர்ஷ்டகரமாகவும் இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரப்படும். வேலையில் இருந்த தடைகளும் பதவி உயர்வுகளும் கண்டிப்பாக கிடைக்கும். நினைத்த இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது கிடைக்கும். முக்கியமா ஆசைப்பட்ட மன வாழ்க்கை அப்படிங்கிறது 100% உண்டுன்னு சொல்லலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது இனம் புரியாத ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துங்க. ஏன் இவ்வளவு டீப்பா இதை சொல்றேன் அப்படின்னா, ராகு அப்படிங்கிறது ராகுவிற்கு குரு பார்வை கிடைக்கிறது. குரு பகவான் தனது 9வது பார்வையாக ராகு பகவானை மே மாதம் முதல் பார்க்கிறார். இந்த ராகு பகவானின் பார்வைக்கு குரு அடிமையாவதால் குரு ராகு சேர்ந்து விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துகிறார். இந்த விபரீத ராஜயோகம் ஒவ்வொரு மேஷராசியுடைய வாழ்க்கையிலும் பல சொத்துக்கள் பிரச்சனைகளிலிருந்து விடுபடவும், கூட பிறந்தவங்கள்ட்ட ஏற்பட்ட மன கசப்புகளும் விலகி குடும்ப ஒற்றுமைகள் அதிகமாகி வாழ்க்கையில் சந்தோஷம் என்கின்ற ஒரு சொல்லை அனுபவிக்கக்கூடிய காலத்தை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அதுவும் தாய் தந்தையரை தாண்டி தந்தை மகன் உண்டான உறவு பலப்படும்.
பேச்சுவார்த்தைகள் ரொம்ப நாளா இல்லாம இருந்தது அப்படின்னா மேஷராசினியர்களுக்கு இந்த ஏழரை சனியில மகிழ்ச்சியான ஒரு விஷயமா குரு பார்வை கெட்டு ராகு பகவான் பலமாகி யோகமாகி பண வருவாய் வந்து உங்களுடைய பிள்ளைகள் உங்கள் மீது நட்பும் மரியாதையும் ஏன் அன்பும் வைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவார்கள். வேலை பணியிடத்தில் உங்களுக்கு உண்டான அன்பும் ஆரோக்கியமும் பலப்பெறும் அப்படிங்கிறத சொல்லலாம். ராகு கேது பெயர்ச்சி இன்னும் பல வழிகளில் நன்மையை செய்யும். இந்த ராகு கேது பெயர்ச்சியில் மேஷ ராசினியர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தாங்க. நிறைய பிரதோஷம் அட்டன் பண்ணிட்டே வாங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியின் உச்சத்திற்கே சென்றுவிடும். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் அன்று திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோவில் சென்று மேஷராசினியர்கள் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு 2025 மோட்சம் கிட்டிவிட்டது என்பதுதான் உண்மைங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இந்த ஒரு நாள் பொன்னான நாளாகவும் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை.